அன்பர்களே, இன்று பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதற்பத்து பாசுரம் நான்கு. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார், செறிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவிழந்தனர் ஆயர்பாடி ஆய ஆயரே. பால் தயிர் நெய் முதலானவற்றை வைத்திருந்த உரிகளை எடுத்து வந்த கண்ணனின் திருமாளிகை முற்றத்தில் உருட்டி உருட்டி தங்கள் மனம் போனபடி ஆடுகின்றனர் சிலர். நறுமணம் மிக்க நெய் பால் தயிர் மூன்றையும் எல்லா இடங்களிலும் தூவுகின்றார்கள் சிலர். நெருக்கமான நெருக்கமாக வளர்ந்து மென்மையான இருக்கும் கூந்தல் அவிழ்ந்ததும் கூட தெரியாமல் மனம் ஆழ்ந்த திளைத்து ஆடுகிறார்கள் சிலர். இப்படி நல்லது கெட்டது பிரித்தறியும் அறிவினை கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியில் இழந்து திருவாய்ப்பாடி முழுவதும் ஆடிக்கொண்டிருக்கிறார்களே இந்த ஆயர்கள். நெய் பால் தயிர் போன்றவற்றை மகிழ்ச்சியின் மிகுதியால் முற்றமெங்கும் தூவினார்கள் என்பது ஒரு பொருள். கண்ணனுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் தானமாக கொடுத்தார்கள் என்று இன்னொரு பொருளையும் சொல்கிறார்கள் பெரியோர்கள்.